Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி, எப்போவாவது ஸ்வீட் சாப்பிட தோணும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் மட்டும் வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் சட்டுன்னு செய்கிற மாதிரி சூப்பராக நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு பொடியை நறுக்கிய தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தேங்காயை தொடர்ந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து லேசாக நிறம் மாற ஆரம்பிக்கும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காய்க்கு பதிலாக காய்ந்த தேங்காய் கூட பயன்படுத்தலாம். இப்போ இதில் 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. ஏன்னா பேனே நல்லா சூடாக இருக்கும், அதுலேயே பொட்டுக்கடலை நல்லா வறுப்பட்டு வந்துடும். இப்போ ஒரு அரை நிமிஷம் மட்டும் வறுத்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம தேங்காயும் பொட்டுக்கடலையும் போட்டுட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து இதுக்கு கரைஞ்சா போதும், பாகுபதம் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் வேற ஒரு பாத்திரத்தில் வெள்ளை தண்ணியை மாற்றி எடுத்துட்டு மறுபடியும் அதே பேனில் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெல்லத்தில் சின்ன தூசி மண் இருக்கும். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்தலாம். இப்போ நம்ம இன்னும் அடுப்பை ஆன் பண்ணலை. அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை தேங்காய் பொடியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கலந்து விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சூடாக இருக்கும்போது சேர்த்துட்டோம் அப்படின்னா எல்லாம் கட்டி ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு கலக்கிறதுக்கு ரொம்ப நேரமாகும். இப்போ இதில் நம்ம ஒரு சிட்டிகை அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா தொடர்ந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு கலந்து விட்டிங்கன்னா அது நல்லா கெட்டியான பதத்துக்கு சீக்கிரமாக மாறி வந்துடும். ரொம்ப டைம் எடுக்காது, ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு வேளை ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம பொட்டுக்கடலை அரைச்சோம் இல்லையா, அப்போ வந்து ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக இந்த மாதிரி திக்காக மாறி வந்துருச்சு. இந்த அளவு வர வரைக்கும் தொடர்ந்து கலந்து விடுங்க. இந்த அளவு கெட்டியானதுக்கு அப்புறமா கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ அவ்வளோதான், ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இந்த அளவு திக்காகிற வரைக்கும் கலந்து எடுத்தால் தான் உங்களுக்கு கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு வரும். இப்போது நம்ம இதை வந்து ஒரு ட்ரேயில் சேர்த்துக்கலாம்.
ஏதாவது சின்ன அடி சமமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் போட்டுட்டு எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்வீட்டை எடுக்கும்போது ஒட்டாமல் எடுக்க வரும். இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்வீட்டை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அழுத்தி விடுங்க. மேலே நல்லா சமப்படுத்தினதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் ஓரங்களை லைட்டாக எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மேலே லைட்டாக தட்டினீங்கன்னா அழகாக உங்களுக்கு அந்த ஸ்வீட் வந்து இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது கத்தியில் கொஞ்சமாக எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அழகாக கட் பண்ணுறதுக்கு வரும். வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய், பொட்டுக்கடலை, வெல்லம், 2 ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை வந்து நீங்கள் செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதே அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.